Hi friends, July weight loss day 10 பார்க்குறோம். புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணி 10 நாள் ஆயிடுச்சு. 1 kg வரைக்கும் லாஸ் பண்ணிட்டேன். கெயின் ஆகாமல் இருந்திருந்தால் வெயிட் லாஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எக்ஸ்ட்ரா கூட லாஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் கெயின் ஆகி லாஸ் ஆகி இந்த மாதிரி போயிட்டுருக்கனால 1 kg தான் லாஸ் ஆகியிருக்கேன். இது வரைக்கும் போதும். 10 நாளில் 1 kg எனக்கு போதும். இன்றைக்கி காலையில் 5:30க்கு எழுந்து இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டேன். ஒயிட் சக்கரை போட்டு குடிச்சிட்டேன். வெயிட் லாஸ் எப்படி இருக்குமோ தெரியல. பசங்களுக்கு லஞ்சு ரெடி பண்ணி பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பார்த்திங்கன்னா ரசம் சாதம், பீட்ரூட் பொரியல், வாழைப்பழம். பையனுக்கு மட்டும் ஸ்நாக்ஸ். பொண்ணு வேணான்னு சொல்லிவிட்டு அதனால் அவளுக்கு பேக் பண்ணல. ஸ்கூலில் அனுப்பி வச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட் பார்த்திங்கன்னா 72.300 இருக்குது. பரவாயில்ல, நமக்கு லாஸ் ஆகிருக்கு, ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி ஹாப்பி ஆயிடுச்சு. திரும்பவும் மாற்றி மாற்றி காமிச்ச மாதிரி இருந்தது. அதனால் நான் தான் டெய்லியும் ஒரு 2 வாட்டினாச்சு மிஷினில் ஏறி செக் பண்ணி பார்ப்பேன். எனக்கு வந்து குறைஞ்சி தான் இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷம். 10 நாளில் 1 kg குறைக்கிற மாதிரி விருப்பப்பட்டிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சீட் பண்ணாமல் இருந்தோம்னா இன்னும் நல்லா குறையும் வெயிட்டு. சரி வாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறோம், வெயிட் செக் பண்ணுறோம். அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிடலாம். வெயிட் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வைக்கல. கைவசம் எப்போவுமே முளைக்கட்டின பச்சை பயிறு ஃப்ரிட்ஜில் இருக்கும், அதை எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஆப்பிள் ஒரு 2-3 பீஸ். காலையில் டீ குடித்ததுக்கப்புறம் சீரக தண்ணி குடிக்கலான்னு காலையில் போட்டு வச்சேன். விடிய காலையிலே போட்டு வச்சேன், அதை குடிக்க மறந்துட்டேன். இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் குடிக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பச்சை பயிறு மென்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஜீரக தண்ணியை குடிச்சிட்டேன். காலையிலே குடிச்சிருந்தோம்னா ஆகும். ஆனால் நம்ம வந்து குடிக்க மறந்துட்டேன். அதுவும் இல்லாமல் வெயிட்டும் செக் பண்ணல. அதுக்கப்புறமா ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் செக் பண்ணுறேன். அது வரைக்குமே தண்ணி எதுவும் குடிக்கிறதில்ல. அப்படி வெயிட் முன்னாடியே செக் பண்ணிட்டேன்னா, வீடியோ எடுத்துட்டேன்னா தண்ணியெல்லாம் குடிச்சிக்குவேன். 9 மணி வரைக்கும் செக் பண்ணலை, அதனால தான் இப்போ தண்ணி குடிக்கிறேன். ஜீரக தண்ணி, அதுக்கப்புறம் பச்சை பயிறு முளை கட்டினது சாப்பிட்டாச்சு. குடிக்கும்போதெல்லாம் எனக்கு இது இப்படி தான் இருக்கும். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வாட்டி குடிக்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும் டேஸ்ட்டு. அப்புறம் குடிக்க குடிக்க சரியாக போயிடும். என்றைக்கு குடித்தாலுமே அந்த ஒரு மாதிரியாக உடம்பு சிலிர்க்கும். அதுவும் லெமன் ஊற்றிட்டா இன்னுமே புளிப்பாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து ஜூஸ் ரெடி பண்ண போயிட்டேன். பீட்ரூட் ஜூஸ், நெல்லிக்காய், பீட்ரூட், கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை, இஞ்சி இதையெல்லாம் நல்லா போட்டு அரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் ரெடி பண்ண பாருங்கள், அதுலேயும் ஊற்றி வச்சுட்டேன். அப்புறமா பாட்டில்லையும் ஊற்றி வச்சுட்டேன். சும்மா சும்மா நமக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் டயர்டாகிருக்கும். அதனால் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயோ ஃப்ரீசர்லேயோ வச்சிட்டோம்னா நம்ம எடுத்து போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். வெயிட் லாஸ் இருக்கிறதுனால இந்த வேலை, அப்படி இல்லைன்னா அது கூட செய்ய மாட்டேன். சரி, இது நமக்காக மெனக்கட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணலாமேன்ட்டு இந்த வேலையை ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிடலாம். தேவைப்படும்போது ஒன்றோ ரெண்டோ எடுத்து போட்டுக்கலாம். அப்படி போடும்போது தேவைப்பட்டால் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து இதை கொஞ்சம் குடிச்சு பார்க்கலாம். நெல்லிக்காயெல்லாம் சேர்த்துருக்கறனால நமக்கு வந்து சட்டுன்னு சளி பிடிச்சிரும். அதனால் லைட்டாக தண்ணியை சூடு பண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு டம்ளர் 11 மணிக்கு மேலே எடுத்து குடிச்சிட்டேன். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக ஜூஸ் குடிச்சாச்சு. சாரி, ஜூஸ் குடிச்சிட்டேன். 11 மணி ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி பீட்ரூட் ஜூஸ் தான். நீங்களும் குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நெல்லிக்காய் இந்த கொஞ்சம் வெயிட் லாஸ் ஐட்டம்லாம் சேர்த்துருக்கறனால நல்லது, குடிச்சு பாருங்கள். அப்புறம் 11 மணிக்கு மேலே ஒரு 12:30 1 மணி இருக்கும். சாத்துக்குடி ஜூஸு, சர்க்கரை போட்டது தான் இதுவுமே. ஒயிட் சர்க்கரை சேர்த்தாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வேறு கேட்டார், அவருக்கு ஒரு டம்ளர், எனக்கு ஒரு டம்ளர். சர்க்கரை போட்டு நன்னாரி சர்பத்து ஊற்றி அரைச்சிட்டு, சாரி அடிச்சுட்டு நல்லா பொங்க பொங்க சூப்பராக ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா 2-3 மணி இருக்கும். பசிக்கவே இல்லை, கம்முன்னு இருந்தது. மாவு இருந்துச்சு, சப்பாத்தி, அந்த பம்கின் சப்பாத்தி மாவு இருந்தது. இருந்தது பூரா போட்டுட்டேன். நைட்டு வச்ச குருமா வேறு இருந்தது, கெட்டு போகாமல் நல்லா இருந்தது, அதை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அந்த பாதி மட்டும் கொஞ்சம் பிச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். பெருசாக 3 சப்பாத்தி சாப்பிட்டேன். வயிறு ஒரு மாதிரி கும்முன்னு இருந்தது. நேற்றும் இதே டயட்டு தான், இன்றைக்கும் இதே டயட்டு தான். என்ன சாப்பிட்டனோ அதுதான் இன்றைக்கும் சாப்பிட்றேன். நேற்று சாப்பிட்ட பொருளே தான் இன்றைக்கும் சாப்பிட்றேன். வெயிட்டு குறையுமா அப்படின்றது சந்தேகம்தான். குறையாட்டியும் பரவாயில்ல, மெயின்டைன் ஆனாலும் போதும். அதிகமாக கெயின் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே சாமி கும்பிட்டே தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம வந்து வல்லு வதக்குன்னு சாப்பிட்டுறோம் வாயை கட்டாமல். அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டா என்ன என்ன சமாதானம் பண்ண வேண்டியது இருக்குது தெரியுமா? அதுக்கு ஃபஸ்ட்டு இருந்தே நம்ம ஏதோ 2 நேரம் டயட் ஃபுட் எடுத்துகிட்டு ஒரு நேரம் நல்லா சாப்பிட்ருந்தா வெயிட் மெயின்டைனாச்சும் ஆகிருக்கும். அந்த வேலையும் இல்லாமல் போச்சு. சரி, பம்கின் சப்பாத்தி லஞ்சுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே உட்காராம ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சு தச்சிருந்தது பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் பார்ட் இன்னொன்று எடுத்து தச்சிட்டு டாட் பிடிச்சிட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணது மட்டும்தான் வேலை. அப்புறம் எடுத்து வச்சுட்டு, சாரி கை கட் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து கை கட் பண்ணல. இப்போது இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டை கூட்டி விட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டேன். சங்கடகர சதுர்த்தி கோயிலுக்கு போய் நிம்மதியாக சாமி கும்பிட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். திருநீர் அபிஷேகம், சந்தனம், அதுக்கப்புறம் மஞ்சள், பலாபிஷேகம், சொர்ணாபிஷேகம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அலங்காரம் பண்ணினாங்க, வீட்டுக்கு வந்துட்டேன். பசங்க டியூஷன் போயிட்டாங்க, எந்த டைம் வேணுமோ வருவாங்க அப்படின்ட்டு வந்துட்டேன். வந்து வாக்கிங் போனேன். வாக்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 7000 ஸ்டெப் நடந்திருப்பேன். போர்ட்டிக்கோலேயே நடந்து முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் தான் செஞ்சுருப்பேன். ஒரு 20 நிமிஷம், 1/4 மணி நேரம் கூட இருக்காது. ரொம்ப அழட்டிக்காமல் செஞ்சேன். எந்த ஒரு வேர்வையும் வரல, உடம்பும் வலிக்கவும் இல்லை. கண்டிப்பாக இன்றைக்கி லாஸ் ஆகாது அப்படின்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் போல இருக்குது. பாசிட்டிவாக நினச்சோம்னா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சோம்னா நெகட்டிவாக தான் நடக்கும். அதே மாதிரி பாசிட்டிவாக வீடியோ ஷேர் பண்ணோம்னா வியூஸே போக மாட்டேங்குது. நெகட்டிவ் ஹெட்லைன் கொடுத்தோம்னா அது வியூஸ் பயங்கரமாக போகும் போல இருக்குது. அப்படி தான் எனக்கு இருக்குது. 200 வியூஸ் போகிறதே எனக்கு அதிகம்தான். இதுதான் வாக்கிங் ஸ்டெப் 7708. வாக்கிங்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னர் சாப்பிட வந்துட்டேன். பப்பாளி பழம், பீட்ரூட் பொரியல் காலையில் வச்சது, தேங்காய் பூலாம் போட்டது தான், ஆனால் கெட்டு போகலை, நல்லா தான் இருந்தது. அதையும் சாப்பிட்டேன். நேற்றும் இதே சாப்பாடு ஐட்டம், இன்றைக்கும் இதே சாப்பாடு ஐட்டம். வெயிட்டு குறையுமா குறையாதா அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். வெயிட் செக் பண்ணிவிட்டு அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து இந்த மாதிரி தான் டயட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் ஆகிட்டுருக்கு. நான் லாஸ் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பப்பாளி பழத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போயாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத எழுதி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. பச்சை பயிறு, ஜீரக தண்ணி, morning drink tea, beetroot juice, சாத்துக்குடி ஜூஸ், பூசணி சப்பாத்தி, ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை உடற்பயிற்சி ஒரு 20 நிமிஷம், வாக்கிங் ஸ்டெப் 7708. 2 நாள் கெயின் ஆகுது, 2 நாள் லாஸ் ஆகுது. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. மறுநாள் காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அது வரைக்கும் பரவாயில்ல, நன்றி கடவுளேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நான் வெயிட் லாஸ் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.